படம் நல்லா இருக்கு தல, நல்லா இருக்கு. ஃபேமிலியாகவும் பார்க்கலாம்.
கப்புள்ஸாக வந்தால் நல்லா இருக்கும் படம் பார்க்க.
படம் செம்மையா இருந்துச்சு. கண்டிப்பா எல்லாருமே வந்து பாருங்க.
ஃபுல் ஆஃப் லவ் தான் அது எனக்கு கேட்டிங்கன்னா.
நல்லா இருக்கு, நல்லா லவ் ஸ்டோரியா இருக்கு, சூப்பரா இருக்கு.
2K kids பயங்கரமாக பார்க்கலாம். படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபேமிலியாக வந்தால் படத்தையே ஒழுங்கா பார்க்க முடியாது.
இந்த ஜென்சி கிட்ஸ்க்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் வந்து பாருங்க.
அது நல்லா இருந்துச்சு ஓவராலாக எல்லா சீன்ஸு, அதுக்கப்புறமா லவ் கனெக்ட் ஆச்சு.
ஃப்ரெண்ட்ஸோடயும் வந்து பார்க்கலாம், ஃபேமிலியாகவும் வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு.
எப்படி வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை கூட்டிகிட்டு போகணும், எப்படி ஜட்ஜ் பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது, எப்படி பேசணும், ஃபஸ்ட்டு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது. It was full of relationship advice தான் என்ன கேட்டிங்கன்னா.
ப்ரோ, இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மாதிரியே தெரியல, ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன்லாம் வந்து மிஸ்கின் சாரும் வந்து அவருடைய ரியல் கேரக்டர் காமிக்கிற அளவுக்கு பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
நல்லா தான் பண்ணியிருந்தார். ஆக்டிங்கும் சூப்பராக இருந்தது. ஹீரோயினையும் நல்லா நடிச்சிருந்தாங்க.
படம் நல்லா இருந்துச்சு. Because அவங்க நிறைய யோசிச்சு அந்த கண்டென்ட் எல்லாமே ஹோலாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இருந்துச்சு.
காமெடி வந்து இதில் நீங்கள் அவ்வளோவா எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் ஆஸ் இதுக்கு இது ஒரு it will be a good thing.
கிளைமேக்ஸில் வந்து there be this comedic love scene where he'll go and try to save Meera the girl, and that part was really funny. I liked it a lot.
Love இதுதான். காமெடி அங்கங்கே இருக்குது. சில இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆகல, சில இடத்துல கரெக்டாக இருக்குது.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் போய் பார்க்கலாம். செம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்டான மூவி.
எனக்கு சீன்ஸுன்றது செகண்ட் ஹாஃபில் வந்து அவர் தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்குற சீன் தான்.
அதுதான் சொல்கிறேன், அவர் புதுசுன்ற மாதிரியே தெரியல. Because நேச்சுரலாக நடக்கிற கதையை தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அவர் ஆக்டிங்குமே நேச்சுரலாக தான் இருந்தது. ரொம்ப ஓவர் ஆக்டிங்காகவும் இல்லை, கம்மியாகவும் ஆக்ட் பண்ணல, கரெக்டாக பண்ணியிருந்தார்.
இது வந்து அடல்ட்ஸு என்ன கேட்டிங்கன்னா அடல்ட்ஸ் தான் பார்க்கணும். ஏன்னா ஏஜ் கிட்ஸுக்கு வந்து இந்த படம் வந்து கரெக்டாக வருமானது எனக்கு தெரியல. ஸோ அதனால்
அதாவது Oho Enthan Baby, ஆஹா எந்தன் பேபி அப்படின்னு சொல்லிட்டு என் ஜெமினி ஹாசனா அந்த காலத்தில் ஒரு படம் தேன்நிலவுல நடிச்சிருப்பாரு. அந்த படத்தோட பாட்டு வந்து டைட்டிலாக Oho Enthan Baby அப்படின்ற மாதிரி ஜாலியாக படத்தை எடுத்திருக்காங்க. யாருன்னு கேட்டேன்னா இந்த கிருஷ்ணகுமார் வந்து தலையோட மிகப்பெரிய ஃபேனு. ஏன்னா ஆரம்பம் படத்தில் அவர் நடிச்சிருப்பார், அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பார். ஓகேவா? ஒரு நடிகன் இயக்குனராக ஆனான்னா எவ்வளோ பல்ஸ் பிடிச்சி படம் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 16 வயசுக்குள்ள, அதாவது சின்ன வயசு பையனுங்க எப்பயுமே பெரிய வயசு ஒரு 2-3 வயசு பாப்பாங்களோட எக்ஸ்ட்ரா பழகக்கூடாதுன்னு நம்ம வீட்டில எல்லாம் தடுப்போம் தெரியுமா? அது ஏன் தடுக்கிறாங்கன்றதை இந்த படத்தை பார்க்கணும். ஓகேவா? எப்பயுமே நம்ம ஈக்குவல் ஏஜுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கணும், அவங்க கூட தான் பழகணுன்றதை அவ்வளோ அழகாக வந்து கிருஷ்ணகுமார் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதை Vishnu Vishal தயாரித்தது ரொம்ப சந்தோஷம். அதை விட அவரோட தவறை ஒத்துக்கிறதுக்கு அவருக்கு ஒரு மனசு இருந்துச்சு பாரு, அது ஆன்சப். ஏன்னா அவரோட மாமனார் நடராஜெல்லாம் என்னோட உயிர் நண்பர். ஓகேவா? எல்லாம் ரஜினி சாரோட உயிர் நண்பர்கள். பல விஷயம் இருக்குது இந்த படத்தை நான் பார்க்கறதுக்கு. Rudra நேற்று தான் Rudra தான் ஆடிட்டு வந்த சுகந்தி அக்கா ருத்ரான்னு ஒரு பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பையனுக்கு உண்மையாலுமே தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு வெயிட்டிங் ஃபார் ஸ்டார் அந்தஸ்து, அவருக்கு ஒரு லைஃப் இருக்குது. அப்படி மித்ரான்னு ஒரு பாப்பா, எல்லாருமே அழகா, அதாவது ஒவ்வொரு நடிகர்களும் தரமாக எடுத்திருக்காங்க. மேக்கிங், அதை விட படத்தோட மேக்கிங் சூப்பரு. சண்டை காட்சிலாம் இல்லைன்னா கூட ஓகேவா, ஒரு காதலை எப்படி அழகா கொண்டு போகலாம், அது வயலண்ட் காதலாக வருமா சைலண்ட் காதலாக வருமான்றதை அழகா எடுத்து சொல்லிக்காங்க. கண்டிப்பாக கிருஷ்ணகுமார் நிறைய படம் எடுக்கணும். ஆல் the best. படம் சூப்பராக இருக்கு. ஓகேவா?